திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர் கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கன் அரசு மகிழ் அத்தி முகத்தான். காலமாய் காலமின்றி கர்மமாய் கர்மமின்றி கோலமாய் கோலமின்றி குணங்களாய் குணங்களின்றி ஞாலமாய் ஞாலமின்றி அனாதியாய் நங்கட்கு எல்லாம் மூலமாய் இருந்த வள்ளல் மூவிரு முகம் கொண்டு உற்றான். திருச்சிற்றம்பலம். சீலனிகள் மூல ஆகம பொருள் ஒன்று ஆகி திறம்புறாது ஞாலனிகள் குலதெய்வம் எனப் பலரும் கொண்டாட நாங்கள் உய்ய சாலனிகள் சமவாத முதலி போய் ஒளித்திட உதயமாய் வந்த பாலனிகள் விழிமறைத்த சிவஞான யோகி பாதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகளை நினைந்து போற்றுகின்றேன். மெய்கண்ட சந்தானம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை குருமகா சன்னி ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் வணங்கி மகிழ்கின்றேன். நம்முடைய ஞானாசிரிய பெருமக்களை எல்லாம் வணங்கி திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வம் என்று போற்றப்படுகின்ற மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற் சிந்தனையிலே நம்முடைய Shaivam dot org மூலமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த எழில் ஞான பூசையினை நிகழ்த்தி வருகின்ற சான்றோர் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற் சிந்தனை தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே அவர் அருளி செய்த மொழிபெயர்ப்பு நூல்கள் ஐந்து, இதை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டுதான் வருகின்றோம். அதுல அந்த மொழிபெயர்ப்பு நூல்கள் ஐந்துல சிவதத்துவ விவேகம் என்பது ஸ்ரீமத் அப்பே தீட்சிதர் அருளி செய்த வடமொழி நூல். அதனை முனிவர் பெருமான் அந்த ஸ்லோகங்களை எல்லாம் செய்யுள் கோவையாக ஆக்கி நமக்கு அளித்திருக்கின்றார். சித்தாந்த பிரகாசிகை என்று ஒரு நூல், அது சர்வான்ம சம்பு சிவாச்சாரியார் அருளி செய்தது. தர்க்க சங்கரக உரை, அது சர்வான்ம சம்பு சிவாச்சாரியார் அருளி செய்தது. காஞ்சி புராணம், அந்த அந்த நூலும் பா சர்வான்ம சம்பு சிவாச்சாரியார். இவர் மூன்று நூல்களை எழுதியதை முனிவர் பெருமான் மொழிபெயர்த்து அமைத்திருக்கின்றார். காஞ்சி புராணம் பாதி அவரும், கச்சியப்ப சிவாச்சாரியாருமாக நிறைவு செய்தார்கள். ஸ்லோக பஞ்சகம் அரதத்த சிவாச்சாரியார் அருளி செய்தது. ஆக இப்படி ஐந்து மொழிபெயர்ப்பு நூல்களை நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இதுல ஒன்று என்ன சிறப்பு அப்படின்னா, நமக்கு இப்போ அஹ் கந்தசஷ்டி திருவிழா தொடங்கி இருக்கின்றது. அதிலே இரண்டாவது நாளாக அஹ் சிறப்பாக பார்தோறும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அஹ் திருப்புகழ் விளக்கம், திருப்புகழ் ஆயிரக்கணக்கான திருப்புகழ்ல அதற்கு விளக்க உரை நம்முடைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருளி செய்திருக்கின்ற விளக்க உரை நிறைய இருக்கு. முனி கிருபானந்த வாரியார் சுவாமிகளினுடைய உரையில் பார்த்தோமேயானால் சிவஞான சுவாமிகள் பல இடங்கள்லையும் சிவஞான சித்தியார், சிவபிரகாசம் போன்ற நூல்களை எல்லாம் பெரும்பாலும் நம்முடைய சிவ சித்தாந்த சாத்திர நூல்களை மேற்கோளாக அங்கங்கே காட்டி இருப்பதுதான் அவருடைய உரை சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில இந்த சாத்திர நூல்களை எல்லாம் காட்டிய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு பாடல்ல அஹ் இந்த நாம இப்பொழுது தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோமே சிவ தத்துவ விவேகம், அஹ் சிகரணி மாலா என்று சொல்லக்கூடிய நூலினுடைய மொழிபெயர்ப்பாக இருக்கக்கூடிய சிவதோத்திர மாலை, இந்த நூலினுடைய ஒரு பாடல்ல ஆஹ் மேற்கோளாக காட்டியிருக்கின்றார் என்று சொன்னால் வாரியார் சுவாமிகளினுடைய ஆழ்ந்த திறம், அந்த சித்தாந்த சைவத்துல அவருடைய உறுதி எப்படி இருக்கின்றது என்பதை நம்மால் விளங்க முடிகின்றது. அது எந்த இடத்துல அப்படின்னா ஆஹ் திருப்புகழ் பிறவி அலை ஆற்றினில் புகுதாதே என்கின்ற ஒரு திருப்புகழ். அதுல பிரகிருதி மார்க்கம் உற்று அலையாதே, உறுதி குரு வாக்கிய பொருளாலே உனது பத காட்சியை தருவாயே, அரு சமய சாத்திர பொருளோனே, அறி அறிவுள அறிவு உளர் அறிவார்க்கு குணக்கடலோனே, குரு முனிவர் ஏத்தும் முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமாளே என்று ஒரு திருப்புகழ். இது பொது என்ற அமைப்புல இருக்கக்கூடிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் முழுக்க முழுக்க நம்முடைய சித்தாந்த கருத்துக்களை காட்டுவதாக இருக்கக்கூடிய திருப்புகழ். இதுல உறுதி குருவாக்கிய பொருளாலே என்ற அந்த அடிக்கு நம்முடைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிவதத்துவ விவேகம் என்கின்ற அந்த நூலில் இருக்க நூலில் ஆறாவது பாடலை இங்க மேற்கோளாக காட்டியிருக்கின்றார். என்னது அப்படின்னா, உறுதியை தருவது. இந்த ஆஹ் உறுதி வைராக்கியம், பக்தி வைராக்கியம், இதுதான் அறுபத்தி மூன்று நான்ம நாயன்மார்களும் நமக்கு காட்டுவது. அந்த வைராக்கியத்தை, அந்த உறுதிப்பாட்டினை அடைவதற்கு அந்த உறுதிதான் பரகதிக்கு சாதனம். அந்த உறுதிதான் ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் தான் சாதனம் நமக்கு முக்திக்கு. அந்த உறுதி திருவருளினால் கிடைக்கும், குருவருள் குருவருளினால் கிடைக்கும். ஏன் அதனாலதான் அங்க அருணகிரிநாத சுவாமிகள் உறுதி குரு வாக்கிய பொருளானே என்று பாடி அருளியிருக்கின்றார். ஆக இந்த உறுதி நூல்கள் பல கற்பதனாலேயோ ஆஹ் அறிவினாலேயோ அல்லது வேறு பல திறமைகளாலோ அது நிச்சயம் வாய்க்காது. மாதவத்தினால் திருவருள் கிடைக்கும். திருவருளினால் உறுதியும் அன்பும் உண்டாகும். இந்த அன்பினால் பக்தி உண்டாகும். இந்த செய்தியை சொல்ல வந்த ஆஹ் வாரியார் சுவாமிகள் இதற்கு விளக்கம் கொடுக்கையில அந்த சிவதத்துவ விவேகம் என்கின்ற நூல்ல இருக்கக்கூடிய பாடல், உன் திருவடி கீழ் உறுதியும் அன்பும் உன் திருவருளினால் கிடைப்பதன்றி நூல் பலவும் ஆய்ந்ததால் உரை செய் அளப்பெரும் திறமையால் மதியால் மன்றவே கிடைப்பதன்று. ஆக இந்த திருவடிக்கீழ் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிக்கீழ் இருக்கக்கூடிய உறுதிப்பாடு, அவர் திருவடிக்கீழ் வைத்திருக்கக்கூடிய அன்பு எதனால் கிடைக்கும்? உன்னுடைய திருவருளினாலேயே கிடைப்பதன்றி. திருவருளினால் தான். அதனாலதான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று மணிவாசக பெருமானும் சொல்றார். கிடைப்பதன்றி நூல் பலவும் ஆய்ந்த ஆய்ந்ததால், நூல்கள் பல கற்றாலும் உரை செய் அளப்பெரும் திறமையாலும், ஆஹ் எவ்வளவுதான் உரை திறமையாக உரை செய்பவர்களானாலும் மதியாலும் தம்முடைய அறிவை மிகுவாக போற்றப்படுவதாலும் மன்றவே கிடைப்பதன்று. அதனால கிடைக்கக்கூடிய ஆஹ் பொருள் இது அல்ல. எது? உறுதி என்பது. ஆக உம் அதனை மாதவம் செய்திலா கயமை புன் புந்தலை புலையர் யாங்கனம் பெறுவர் சோதியே கருணை வாரிதியே என்று இந்த ஆறாவது சிவதத்துவ விவேக காட்டுகின்ற பாடலை ஆஹ் நம்முடைய வாரியார் வள்ளல் வாரியார் சுவாமிகள் உறுதி குருவாக்கிய பொருளாலே என்கின்ற திருப்புகழுக்கு அந்த விளக்கத்துக்கு இதை மேற்கோளாக காட்டுகின்றார் என்று சொன்னால் நம்முடைய முனிவர் பெருமானுடைய நூல் எப்பேற்பட்டது என்பதை நாம் இந்த இடத்துல சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நமக்கு இந்த அஹ் சஷ்டி திருவிழாவன்று நாம் இதை சிந்திப்பது நமக்கு முருகப்பெருமானுடைய அருளை நாம் நோக்குவதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. சரி, இன்றைக்கு நாம இந்த நூலிலே நாற்பத்தி ஓராவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். நாற்பத்தி ஓராவது பாடல் சிவதத்துவ விவேகம். பல பல இடத்தும் சுருதியிலும் உன்னையே பகர்ந்திடும் புராணமும் இவ்வாறு இலகுற தெரிக்கும் விச்சுவாதீகன் என்று திருப்பெயர் சிற்பரா எல்லா உலகினுக்கும் அதிகன் நீ என பகுத்து வெளிப்பட தெளிய வற்புறுத்தி கலகம் செய் பொல்லா கயவர் தம் செவிக்கும் கடும் கனல் சலாகையாம் அன்றே.
இந்த பாடல்ல இறைவனுடைய சிவபெருமானுடைய பராக்கிரமத்தை எப்படி காட்டியிருக்கின்றார் என்று சொன்னால், முழுமுதற் கடவுள் சிவபெருமான் என்பதனை ஆஹ் உறுதிப்பட நமக்கு அமைத்து காட்டிய இந்த பாடல். இதுல ஞானமே திருமேனியாக உடைய பரனே, ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமான், அவன் பெரு வியாபகம், வியாபக பொருள் இல்லையா, அதுதான் விச்சுவாதிகன் என்று சொல்றாங்க. சிற்பரா சிற்பரா எல்லா அப்படின்னு இந்த பாடல் வைக்கிறார். சிற்பர வியோமம் எல்லாம் அஹ் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாக அஹ் அப்படின்னு அந்த நம்ம பெரிய புராணத்துல பார்க்கின்றோம். சிற்பர வியோமம் அப்படின்னா அந்த சிற்பரம், சித்து அம்பலம், சிற்றம்பலம், அந்த தில்லை ஏ அம்பலம், அது பேரம்பலம் சிற்றம்பலமுமா. பேரம்பலம் என்பது ஹம் பெருவியாபகம், அஹ் அந்த தன்மையை குறிப்பது. சிற்றம்பலம் என்பது சிறுமை அல்ல. சித்து அப்படின்னா அது பேரறிவு உடையது. சித்து என்கின்றது பேரறிவை குறிக்கக்கூடியது. சிறுமை பெ பெருமை சிறுமை என்ற வகையில பார்த்தோமேயானால் அங்க சித்து என்பதும் நுட்பமான நுட்பமானது என்கின்ற பொருளில் வரும். சிற்பர வியோமமெல்லாம் பொற்புடன் என்று நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சிற்பரம் என்பது நுட்பமா, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்று மணிவாசக பெருமான் காட்டுவார். நுட்பமானவன் அவன். நுட்பம் என்பது ஆஹ் கண்ணுக்கு புலப்படாத வகையில் நுட்பம். அவன் இந்த உயிர்களோடு நுட்பமாக கலந்திருக்கின்றான், இந்த உலகத்தோடு நுட்பமாக கலந்திருக்கின்றான், உயிர்களின் அறிவில் நுட்பமாக கலந்திருக்கின்றான். அவன் சிற்பர வியோமம். வியோமம் அப்படின்னா அந்த வியாபக வியாபகத்தன்மை, பெருவியாபக பொருளாக இருந்தாலும் அனைத்திலும் கலந்த நுட்பமாக இருக்கக்கூடியவன் இறைவன் எம்பிரான். அதை இந்த பாடல்ல வைக்கின்றார். பல பல இடத்தும் சுருதிகள் அனைத்தும் பகர்ந்திடும் புராணங்கள். சுருதிகள் அதாவது இந்த புராணங்கள், வேதங்கள், ஆகமங்கள், இப்படி எல்லா நூல்களும் மெஞ்ஞான நூல்கள், எல்லா நூல்களும் இல்ல, மெஞ்ஞான நூல்கள் உன்னையே முழு முதல் என்று கூறுகின்றதே. புராணங்களும் இப்படியே விளக்கமாக கூறுகின்றதே. நின்று உலகுற தெரிக்கும், எதை தெரிக்கும்? விச்சுவாதிகன் என்று திருப்பெயர் சிற்பர எல்லா உலகினுக்கும், எல்லா உலகங்களையும் காக்கின்ற பெருமானாக இருக்கக்கூடியவன் நீ என்றே என்று இந்த புராணங்களும் வேதங்களும் ஆகமங்களும் கூறுகின்றனவே. நீயே எல்லா உலகங்களுக்கும் பெரியோன் என்பதை வெளிப்படையாக வகுத்து கூறியிருந்தாலும் வற்புறுத்தி கூறி நிற்கின்றதே, தெளிவாக கூறுகின்றது.
அப்படி நிற்க அந்த பெயர் தம் தெய்வத்தை தெய்வத்தை உயர்த்த வீணாசை கொண்டு கலகம் செய்கின்ற பொல்லா இப்படியெல்லாம் காட்டி இருந்தால் கூட அந்த புறச்சமயத்தவர்கள் அவரவர்கள் கொண்ட கொள்கையையும் அவரவர்கள் கொண்ட ஆஹ் ஆஹ் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களை தெய்வமாக கொண்டாடி கொண்டு வருகின்றார்களே, முழுமுதற் கடவுள் நீ அல்லவா? இப்படி இவர்கள் பொல் அவர்களை பொல்லாதவர்கள்னு காட்டுறார். பொல்லாதவர்களாகிய கீழ் மக்கள் எப்படி இப்படி சொல்றது எப்படி இருக்குதான், காதுகளில் செலுத்தும் பழுக்க காட்சியை ஈட்டி போல விளங்குகின்றதுங்கிறார். ஆக இவர்கள் இந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் அனைத்தும் சிற்பர வியோமம் அந்த விச்சுவாதீகன் என்ற பெயரோடு பெருமான் பெருவியாபகமாக இருக்கின்றானே என்று உறுதிபட தெளிவாக காட்டுகின்றதே. இதை உணராது அவரவர் கொள்கையில் நின்று கொண்டு அவ அந்தந்த மக்களை தெய்வம் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் அவர்களை தெய்வம் என்று சொல்லுவது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், காதுல பழுக்க காய்ச்சிய ஈட்டியை நுழைப்பது போல இருக்குதாம். எப்படி இதை சிவபெருமானை எப்படி உணர்ந்திருந்தால் இப்படியெல்லாம் பாட முடியும் இல்லையா? ஆக இவருடைய வன்மை அந்த இதைதான் நம்ம தொடர்ந்து இத அவருடைய க வெளிப்பாடு எப்படி உணர்த்துகின்றார் என்பதை பார்த்து வருகின்றோம் இந்த நூல்ல. அடுத்த பாடல் நாற்பத்தி இரண்டு. இறைமை இவ்வாறு பகுத்திடத் தகாதே, உனை ஒளிந்து யாங்கும் முற்று உருமோ, முறை பெறும் மண்டப மண்டம் உரை பெறும் அண்டம் தோறும் அயன் அரண் மால் மூவரும் வேறு வேறாகி பிறழுறும் கற்பம் தோறும் நவநவமாய் பிறந்து நின்னை நின் ஆணையில் அடங்கி உறைவரே, ஆதி அந்தமும் இன்றி ஒளிவர நிறைந்தவன் வான் பொருளே. பெருமானே, ஒளிவர நிறைந்த வான் பொருளே, அவன் அந்த தோற்றமும் முடிவும் இல்லாதவனாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்க கூடியவனாக உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று சேக்கிழார் சுவாமி சொன்னது போல உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் என்று அவன் எப்பேற்பட்டவன், அழகில் சோதியன், அவன் பெரு பேரொளி, பேராற்றல், பெருங்கருணை, பேரறிவு இத்தனையும் சிவபெருமான் தான். அந்த பொருளாக இருக்கக்கூடியவன் சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய தூய பரம்பொருளே. இந்த பாடலை வைத்துத்தான் சித்தியார்ல அந்த கருத்து நமக்கு சொல்லப்பட்டது.
அத சித்தியார்ல சொன்ன கருத்தை இங்க நமக்கு முனிவர் பெருமான் காட்டுகின்றார். எப்படி? முழு தன்மையாய் இவ்வாறு உனக்கு வகுத்தல் முறையன்று எனில், இப்ப அந்த ஆஹ் பல சமயத்து கொள்கைகளை கொண்டவர்கள் அவரவர்களை கடவுள் என்று தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்களே, அவர்களை அழைத்து அவர் சொல்றார், இப்படி நீங்கள் முழுத்தன்மை உனக்கு வகுத்தல் முறையன்று எனில், உமக்கு முழுத்தன்மையை இவர்கள் வகுக்கவில்லை என்று சொன்னால், இப்படி நீங்கள் முதல்வன் சிவபெருமான் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறீர்களே, அந்த முதன்மை வேறு எவரிடம் சென்று நிலை பெறுமோ? இந்த முதன்மை தன்மை வேறு யாரிடத்து சென்று நிலை பெறும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று கேட்டு, முறையாக தோன்றிய ஒவ்வொரு அண்டங்களிலும், ஆக இந்த நம்முடைய சைவ சித்தாந்தம் தெளிவாக சொல்லுகின்றது, சொற்பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம். அந்த பொருள் பிரபஞ்சம் தத்துவம் கலை புவனம், சொற்பிரபஞ்சம் வண்ணம் பதம் மந்திரம். அந்த பொருள் பிரபஞ்சத்துல தத்துவம் முப்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு, ஆஹ் கலை ஐந்து, புவனங்கள் இருநூற்றி இருபத்தி நாலு புவனங்கள். இந்த இருநூற்றி இருபத்தி நாலு புவனங்களையும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய சீவராசிகளை முறைமையாக தோன்றிய ஒவ்வொரு அண்டங்களிலும் வேறு வேறு பிரம்மனும் வேறு வேறு விஷ்ணுவும் வேறு வேறு ருத்திரனும் தொழில் செய்து, ஆக இந்த இடத்துல நாம இதைத்தான் சித்தியார்ல ரொம்ப தெளிவா காட்டுறார் அருண் சிவாச்சாரியார். ஆஹ் இந்த மூன்று தொழில்களை செய்யக்கூடியவர்கள் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இவர்களுக்கென்று புவனங்கள் உள்ளன. இவர்களுக்கென்று காப்பதற்கும் படைப்பதற்கும் ஒடுக்குவதற்கும் அந்தந்த தொழிலை செய்வதற்கு அதர் அதன் அந்தந்த புவனங்கள், அந்தந்த தத்துவங்கள், அந்தந்த கலைகள், இதுல இருந்து கொண்டுதான் இவர்கள் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் தொழிலை செய்ய முடியும். அப்போ அந்தந்த புவனங்களுக்கென்று தனித்தனி பிரம்மாக்கள், தனித்தனி விஷ்ணுக்கள், தனித்தனி ருத்ரர்கள். இவர்கள் அவர்களுடைய காலம் ஒடுங்கிய நிலையிலே, அந்த படைத்தல் ஆஹ் ஒடுங்கிய நிலையிலே அவர்களும் ஒடுங்குவார்கள். ஒரு கற்பம் முடிந்த பின்பு அவர்களும் ஒடுங்கி மற்றொரு கற்பம் தொடங்குகின்ற பொழுது வேறு வேறு பிரம்மாக்கள். அதனாலதான் ஹம் நூறு கோடி நாராயணன் அங்கனே என்று அந்த அப்பர் சுவாமி பாடல்ல வைப்பார். ஆக இப்படி இவர்கள் எத்தனையோ பிரம்மாக்கள், ஒரு ஒரு கற்பம் முடிகின்ற பொழுதும் புது புது பிரம்மாக்கள், ஒவ்வொரு கற்பம் முடியும் பொழுதும் புது புது திருமால், ஒவ்வொரு கற்பம் முடியும் பொழுதும் புது புது ருத்ரன் என்று புதிய பிரம்மன், புதிய விஷ்ணு, புதிய ருத்திரர் பிறந்து, அப்படி பிறந்தாலும் அப்படி அந்த தொழில்களை அவர்கள் செய்தாலும் எம்பெருமானே உன்னுடைய ஆணையின்றி அவர்கள் செய்ய முடியாதே. ஆணையின்றி அடங்கி ஒழுங்குபவர்கள் ஒழுகுபவர்கள் தானே அவர்கள். எப்படி அவர்களை முதன்மையாக நீங்கள் கொள்வீர்கள்? அந்த புவனங்கள் ஒடுங்குகின்ற பொழுது அவர்களுடைய தொழில்களை அவர்கள் ஏகதேச ஒடுக்கத்தையும் ஏகதேச படைப்பையும் ஏகதேச காத்தலையும் தான் அவர்கள் செய்ய முடியுமே அன்றி அதுவோ அதோடு மட்டுமல்லாமல் எண்ணிலி பிரம்மர்கள், எண்ணிலி விஷ்ணு, எண்ணிலி ருத்ரர் என்று இருக்கின்றார்களே, இவர்களை எப்படி நீங்கள் முதன்மையாக கொள்வீர்கள்? இவர்கள் எப்படி தனித்தனியாக பிறந்தாலும் கற்பங்கள் தோறும், அதாவது ஊழிகள் தோறும் அஹ் பிறந்தாலும் அஹ் இவர்கள் எம்பெருமானுடைய ஆணையின்றி செய்ய வல்லவர்கள் அல்லர். இறைவன் ஆணை வழியே நிற்கக்கூடியவர்கள், ஆணையின் நிற்கும் அன்றே. எனவே இறைவன் ஆணையின் வழியாகத்தான் செய்கின்றார்களே, இவர்களை எங்கனம் நீங்கள் முதன்மை பொருளாக கொள்ள முடியும் என்று இங்க ஒரு கேள்வியும் கேட்டு அதற்கு பதிலையும் வைக்கின்றார். நமக்கு இங்க முனிவர் பெருமான் இந்த நாற்பத்தி இரண்டாவது பாடல் அப்படியே இதுக்குரிய அஹ் நமக்கு சிவஞான சித்தியார்ல விரிவாக சொல்லப்பட்டது. அதை நமக்கு சுருக்கி ஒரு பாடல்ல இங்க காட்டுகின்றார். நாற்பத்தி மூன்று. வைப்பென பெரும் முன் பெருமையே முழக்கும் மறைகளும் பல பல மறை தேர் மறை தேர் அப்பொருள் விரிக்கும் புராணமும் இவ்வாறு இவ்வாறாகும் இவ் அளவினால் தானே செப்பிட தகுமானின் தகும் ஆணின் பெருந்தகைமை தேறுநர்க்கு இதுவன்றி வேறு மெய்ப்படும் அளவை வேண்டுமோ? வேண்டா. விளங்கி இழைக்கிடம் கொடுத்தவனே, விளங்கி இழைக்கு இடம் கொடுத்தவனே. அஹ் இந்த அம்மைக்கு ஒரு பாகத்தை கொடுத்த பெருமானே, ஒளி தங்கிய அஹ் ஒளி நிறைந்த அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய உமையம்மை, இழை அப்படின்னா உமையம்மை, அம்மைக்கு இடபாகத்தை கொடுத்த இறைவனே என்று விழித்து இங்க சொல்றாரு பாருங்க. வைப்பென பெருமுன் வைப்பு, இங்க வைக்கப்பட்ட வைப்பு நிதி, வைத்த பொருள் நமக்காகும் என்று என்ற ஒரு பாடல் இருக்கு தேவாரத்துல வருது. உயிர்களுக்கு இருமைக்கும் வைக்கப்பட்ட நிதி, இருமைக்கும் வைக்கப்பட்ட நிதி, இம்மைக்கும் மறுமைக்கும், இம்மைக்கும் மறுமைக்கும், இரு அந்த மைகள் அந்த இருமைக்கும் அத்தனை சொல் வைப்பன பெரும் முன் பெருமையை முழக்கும் மறைகள். இந்த மறைகளும் ஆகமங்களும் எப்போ இருக்கு அப்படின்னா எப்போ இறைவன் இருக்கிறாரோ அப்ப இருக்கு. இது எப்போ ஒடுங்கும், இதுக்கு ஒடுக்கம் கிடையாது ஏன்? அதனால இது வைக்கப்பட்ட நிதி அப்படின்னு சொல்றாரு. இருமைக்கும் வைக்கப்பட்ட நிதி.
இம்மைக்கும் கடை தேறணும்னா இதன் இதை பின்பற்றிதான் ஒழுகணும். மறுமைக்கும் இதை இவ்வாறு இங்கனம் இந்த ஆகமங்கள் கூறுகின்ற கழு கருத்தை நாம் உணர்ந்து அதை ஒத்துக்கொண்டால்தான் அது மறுமைக்குமாக பயன்படும். ஆக இது வைக்கப்பட்ட நிதி அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு அற்புதமா காட்டுறாரு பாருங்க. வைக்கப்பட்ட நிதி இது உன் புகழையே வேதங்களும் முழங்குகின்றன, பற்பல மறைகளும் கூறும் முடிவாகிய அப்பொருளை விரித்து கூற வந்த புராணங்கள். இப்போ வேதங்களும் ஆகமங்களும் இருப்பையும் இலக்கணத்தையும் நமக்கு காட்டுகின்றது. அதனை விரித்து புராணங்கள் நமக்கு சுவைபட பெருமானிடத்து அன்பு உண்டாகும்படியாக தோத்திரம் செய்யும்படியாக புராணங்கள் விரித்து காட்டுகின்றது இந்த கருத்துக்களை. அப்போ இந்த புராணங்களும் வேதங்களும் முடிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனே முழுமுதற் கடவுள் என்று முடிவாக உன்னை உணர்த்தினாலும் நினது புகழையே பேசிக்கொண்டு இருக்கின்றதே, இதை விட என்ன பிரமாணம் வேணும் இல்லையா? இம்மைக்கும் மறுமைக்கும் இது இருநிதின்னு சொல்லியாச்சு. இந்த அளவை கொண்டு உனது முழு முதல் தன்மையை அவர்கள் தெரிந்து விடலாமே. ஆனா இந்த அளவை இதுவே போதுமே, இதுதான் நமக்கு அளவை, இதுதான் நமக்கு பிரமாணம். ஆக இது ஒன்று போதுமே. இதை வைத்து இதை உணராமல் இருந்தால் வேறு எந்த கருவி கொண்டு நாம் அவர்களுக்கு உணர்த்த முடியும் இல்லையா? உண்மை உணர வேண்டுபவர்களுக்கு அந்த உண்மையை அவர்கள் உணர வேண்டும் என்று சொன்னால் இந்த அளவைகளை அன்றி உண்மையை விளக்கக்கூடிய வேறு அளவைகளும் வேண்டுமோ? வேண்டாமே என்று அதை கேட்கிறார். இந்த அளவைகள் அளவைகள் அப்படின்னா பிரமாணம், அது கருவி, அளக்கப்படுகின்ற கருவி. இறைவனை அளப்பதற்கு, இவன் முழுமுதற் தன்மையை அளப்பதற்கு இந்த வேதங்களும் பிரமாண புராணங்களும் போதுமே. இவனை அளப்பதற்கென்று தனியாக ஒன்று வேண்டுமா? இதை உணர்வு உணர மாட்டார்களா என்று அதை நமக்கு கேட்கின்றார். நாற்பத்தி நான்காவது பாடல். பிறர்க்கு உரித்தல்லா பெயர்களால் மறைகள் பிஞ்ஞகா நாரணன் பெருமை குறித்து உரைத்திடுமால் ஏனை விண்ணவர்க்கு கூறிடாதி இம்முறை இதனால் மறைப்பொருள் உண்மை தெரியலாம் என்னா என்னா மந்திரம் மந்திரோ உபநிடத முதலாம் திறப்படு மறைகள் ஓதிடா கயவர் செப்பிடும் உரை பயன்படாதே. இதுல ஒரு அற்புதமான செய்தியை வைக்கிறார். ஆக இந்த ஊழி கடை ஊழி ஊழி இருக்கின்ற பொழுது, அதாவது முழு சங்காரம், சங்கார காலத்துல இந்த பிரம்ம விஷ்ணுக்கள் உயிரை உருத்திர பெருமான் வாயிலாக தன்னுள் ஒடுக்கி கொண்ட பரமன் அஹ் மகா ஓளி காலத்துல எல்லாவற்றையும் ஒடுக்கி இவர்களையும் தமக்குள் ஒடுக்கி நின்று சச்சிதானந்த சொரூபனாக நிற்பான் இறைவன். அதுதான் அந்த ஏகபாத மூர்த்தம். அந்த ஏகபாத மூர்த்தம் அப்படின்னா இரண்டு பிரம்மா விஷ்ணுக்களையும் ருத்திரரில் ஒடுக்கி அந்த ருத்திரனை தமக்குள் ஒடுக்கக்கூடியவன் இறைவன். அப்படி ஒடுக்கக்கூடிய பரமன் அவர்களுடைய உடம்பையும் ஒடுக்க என்று, அப்போ அவர்களுடைய உடம்பையும் ஒடுக்கணும் இல்லையா? அப்போ அப்படி ஒடுக்குகின்ற பொழுது ஆஹ் நெற்றிக்கண் தீயினால் அந்த உடம்புகளை எரித்து அந்த சாம்பலை திருமேனியில் திமிர்ந்து கொண்டு எவ்விடத்தும் அணிந்து கொண்டு, திமிர்ந்துனா எவ்விடத்தும் விளங்கும்படியாக பெருமான் அதனை அணிந்து கொண்டு எஞ்சிய வெண்தலை மாலைகளை அணிபவரே. அணிபவர் தான் பிஞ்ஞகா என்று பொருள். பித்தா பிறைசூடி அஹ் பெருமானே, அஹ் பிஞ்ஞகா பிறப்பிலி என்றெல்லாம் வருது. கோணிய பிறை சூடியை என்ற பாடல்ல கூட அந்த பிஞ்ஞகா பிறப்பிலி, பிஞ்ஞகா என்று திருமுறைகள் அருளாளர்கள் பாடியிருக்கின்றார்கள், நமக்கு தெரியும். அந்த பிஞ்ஞகா என்ற சொல் எதை குறிக்கும் என்று சொன்னால், அந்த பேரோழி காலத்துல இறைவன் எல்லாவற்றையும் தமக்குள் ஒடுக்கிய நிலையில் இந்த தொழில் செய்கின்ற பிரம்மாக்களையும் திருமாலையும் ருத்ரன்குள்ள ஒடுக்கி ருத்ரரை தமக்குள் ஒடுக்கி நின்று அவர்களுடைய உடம்புகளை தம்முடைய நெற்றிக்கண்ணினால் சுட்டு எரித்து அந்த திருநீரை உடம்பெங்கும் திருமேனி எங்கும் வெந்நீர் சன்னித்த மேனியனாக அந்த வெண் தலை மாலைகளை தன்னுடைய மார்பில் அணிந்து கொண்டவனாக சச்சி சத்து சித்து ஆனந்த சுரூபனாக தான் மட்டுமே நிற்கக்கூடிய அந்த நிலை அது பிஞ்ஞகா என்று போற்றப்படுகின்றது. இதை சொல்லி பிஞ்ஞகனே பிஞ்ஞகனே சுவேதாஸ்வதரம் முதலிய விளக்கமுடைய நூல்களை கற்று அறியாத கீழ் மக்கள், இதெல்லாம் இந்த உபநிடதங்கள்ல சொல்லப்பட்டு இருக்கின்றதே. சுவேதாஸ்வதரம் சுவேதாஸ்வதரம் சுவேதாஸ்வதரம்னா இவர்களையெல்லாம் பெருமான் வெந்நீர், ஸ்வேதம்னாவே வெண் வெண்மைன்னு பொருள். அதனாலதான் ஸ்வேதனன் ஸ்வேதாரண்யம் அப்படின்னு வெண்காடு, திருவெண்காட ஸ்வேதாரண்யம்னு சொல்லுவாங்க. நம்முடைய மெய்கண்ட தேவநாயனாருடைய இயற்பெயரும் அதுதான், ஸ்வேதவன பெருமாள். எனவே அந்த சுவேதாஸ்வதரம் முதலிய விளக்கமுடைய நூல்கள் அதனை கற்று அறியாத கீழ் மக்கள் வேதங்கள் பிறர்க்கு உரித்து அல்லாத பெயர்களை கொண்டு நாராயணன் பெருமையை குறிக்கொண்டு கூறுகின்றது. அது பிறர்க்கு உரித்தல்லாத பெயர்களை கொண்டு நாராயணன் பெருமையை கூறிக்கொண்டிருக்கின்றதே, ஏனைய தேவர்களை இம்முறையில் கூறியதில்லை. எனவே நாராயணனே முதல் முதற் கடவுள் என்று வேதங்களின் உட்கருத்தை உணரலாகும் என்று கூறும் மொழிகள் பயனற்ற மொழிகளாகும். அவர்கள் இந்த பாஞ்சராத்திரிகள் வைணவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உபநிடதத்தில் சொல்லப்பட்ட கிரியை முதலியவற்றை பிரதானமாக வைத்துக் கொண்டு அஹ் அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நாராயணனையே முழு முதற் கடவுள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனா அந்த ஊழி காலத்துல பெருமான் அவரையும் ஒடுக்கி நின்று அஹ் பிஞ்ஞக பெருமானாக நிற்கின்றாரே. பிஞ்ஞகா நாரணன் பெருமை குறித்து உரைத்திடுமோல் அஹ் உரைத்திடுமேல் ஆணை விண்ணவர்க்கு கூறிடாது இம்முறை இதனால். விண்ணவர்களுக்கும் இந்த முறைப்படிதானே எல்லாமே இருக்கு. இந்த முறைமையினால் மறைப்பொருள் உண்மை தெரியால் தெரியலாம் என்ன மந்திர உபநிடதம் முதலாம் திறப்படும் மறைகள் ஓதிடாக்கு அயவர் செப்பிடும் முறை பயன்படாதே. அவர்கள் அங்கனமாக நாராயணனை நாரணனை முழுமுதற் கடவுள் என்று சொன்னால் அந்த மொழிகள் பயனற்ற மொழிகளாகும் என்று இந்த பாடல்ல தெல்ல தெளிவாக அவர்களும் ஒடுக்கத்திற்கு உரியவர்களே, பிறப்பு இறப்புக்கு உட்பட்ட அஹ் சகலரே என்று அஹ் நம்முடைய இதற்கு முன்பு உள்ள நூல்கள் முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் பகர்கின்ற அந்த கருத்தினை இங்க வலியுறுத்தும் வகையாக சிவஞான சுவாமிகள் இந்த பாடல்ல நமக்கு அதை காட்டுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பிஞ்ஞகா என்பதற்கான நல்ல ஒரு அற்புதமான விளக்கத்தையும் இங்கு அமைத்து காட்டுகின்றார். ஆக நாராயணன் என்பது பிறர் மேல் செல்லாது என்று வைணவர் வழக்கிடுவர். அது செல்லுமாற்றை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சைவ சமய சரபத்தில் இந்த விளக்கத்தை நமக்கு விளக்கமாக நம்முடைய பாம்பன் சாமிகள் காட்டி அருளியிருக்கின்றார் என்று இந்த பாடல்ல வைக்கின்றார். நாம மீதி எஞ்சி இருக்கக்கூடிய பாடல்களை நாளைய சிந்தனை நேரத்துல வைத்துக் கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.